எல்லோரும் வேலை நேரத்துல எப்படியாவது கொஞ்ச நேரம் கிடைச்சா ஜாலியா இருக்கலாம்னு நினைப்போம். ஆனா நேரம் கிடைச்சதும் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டோ இல்ல சோர்ந்து போய் எதுவுமே செய்ய முடியாமலோ இருப்போம் இல்லையா? நானும் அப்படித்தான் இருந்தேன். ஒவ்வொரு சாயங்காலமும் ஒரு மாதிரி மந்தமாவும் ஏதோ மிஸ் பண்ணிட்டோங்கிற மாதிரியும் இருக்கும். கவலைப்படாதீங்க, நான் உங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிறேன். ஆனா அதை மாத்த ஒரு வழி கண்டுபிடிச்சேன். இந்த வீடியோவில் நீங்க கத்துக்க போறது எல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் இல்ல, ரொம்ப ஈஸியான, அதே சமயம் பல தடவை நல்ல பலன் கொடுத்த விஷயங்கள் தான். நம்மளோட எனர்ஜியை எப்படி சரியா யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். சாயங்கால நேரத்தை எப்படி சிறப்பா மாத்துறதுக்கான 5 வழிகளை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாடம் 1, பழக்கங்களும் ஒரு வடிவமைப்பும், ருட்டீன்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர். நம்மளோட சாயங்கால நேரம் தான் நம்மளோட வாழ்க்கையவே மாத்துது. ஆனா நிறைய பேர் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரத்தை எப்படி செலவு பண்றதுன்னு சரியா புரிஞ்சுக்காம தப்பு பண்றாங்க. டைம் மேனேஜ்மெண்ட்ல அதிகமா கவனம் செலுத்துறாங்க. ஆனா அவங்களுக்கு தேவையானது என்னன்னா எனர்ஜி மேனேஜ்மெண்ட். உங்க சாயங்கால நேரம் கடிகாரத்துல இருக்க நம்பர் மட்டும் இல்ல, அது உங்களோட எனர்ஜி எவ்வளோ இருக்கு, மனநிலை எப்படி இருக்கு, வேலைக்கு பிறகு வாழ்க்கைய எப்படி அனுபவிக்க போறோம் என்பதையும் பொறுத்தது. முதல்ல நான் பண்ற ஒரு சின்ன விஷயத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது வேலை முடியறது ஒரு சடங்கு மாதிரி. வேலை முடிஞ்சதும் எந்திரிச்சு 3 தடவை நல்லா மூச்சு விட்டுட்டு லேப்டாப்பை மூடிடுங்க. இதனால என்ன பிரயோஜனம்னு கேக்குறீங்களா? இது வெறும் ஒரு பழக்கம் இல்ல, நம்ம மனசுக்கு நாம செய்யற ஒரு ட்ரிகர். வேலை முடிஞ்சுதுன்னு உங்க மூளைக்கு சொல்றது தான் இது. அடுத்து நாம 90 நிமிஷத்துக்கான ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும். நம்ம மூளை இயற்கையாவே 90 நிமிஷத்துல வேலை செய்யும். சாயங்கால நேரத்தை ஒரு பெரிய நேரம்னு நினைச்சு குழம்புறதுக்கு பதிலா அதை ஒரு எனர்ஜி பிளாக் மாதிரி பிரிக்கலாம். எப்படின்னு கேளுங்க, சொல்றேன். முதல் பிளாக் ரிகவரி. இது உங்க மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான நேரம். எந்த தீர்மானமும் எடுக்காம, எந்த பிளானும் போடாம உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பிளாக் வளர்ச்சி. புதுசா ஏதாவது கத்துக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, இல்ல உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குல ஈடுபடுறதுன்னு இந்த நேரத்துல உங்க சக்தியை அதிகப்படுத்திக்கலாம். மூணாவது பிளாக் கனெக்ஷன். இப்போ உங்க எனர்ஜி சரியா இருக்கும். இது குடும்பத்தோடவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஏத்த நேரம். இப்போ நான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். அது என்னன்னா ரிவர்ஸ் ஷெடியூல். நிறைய பேர் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பிளான் பண்ணுவாங்க. ஆனா உங்க காலையை விட உங்க சாயங்காலம் ரொம்ப முக்கியமானது. நீங்க எப்போ தூங்க போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டு சாயங்காலத்துல செய்யற வேலைகளை ரிவர்ஸ்ல பிளான் பண்ணுங்க. கடைசியா 2 நிமிஷம் ஈவினிங் ரெஸ்ட். ஒவ்வொரு தடவை நீங்க வேலையை மாத்தும் போதும் 2 நிமிஷம் எடுத்துக்கிட்டு அந்த இடத்த சரி பண்ணுங்க. உங்க டேபிளை சுத்தம் பண்ணுங்க, லைட்டை மாத்துங்க, இல்ல ட்ரெஸ் மாத்துங்க. இது சின்ன விஷயமா தெரியல, ஆனா இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பாடம் 2, டிஜிட்டல் ஹெல்த். இப்போ நம்மளை எல்லாத்தையும் பாதிக்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம். நல்ல சாயங்காலத்துக்கு டிஜிட்டல் எல்லைகள் கண்டிப்பா தேவை. வேம்பயர்ஸ் ரத்தத்தை உரியிற மாதிரி நம்மளோட போனும் லேப்டாப்பும் நம்ம எனர்ஜியை உறிஞ்சிரும். இதை எப்படி சரி பண்றதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு புது ஐடியா இருக்கு. நான் அதை ஆப் டெத்துன்னு கூப்பிடுவேன். ஒவ்வொரு சாயங்காலமும் உங்க போன்ல இருந்து ஒரு ஆப் ஒன்னை டெலீட் பண்ணுங்க. நாளைக்கு எனக்கு அது தேவைப்பட்டா என்ன பண்றதுன்னு நீங்க கேட்கலாம். பரவாயில்ல, திரும்ப இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆனா 90% நேரம் நீங்க எந்த ஆப் டெலீட் பண்ணீங்கன்னே மறந்துடுவீங்க. இன்னொரு வழியும் கூட இருக்கு. நான் அதை அனலாக் டைம்னு சொல்லுவேன். ரொம்ப ஈஸி. நீங்க தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க டிவைஸை தூங்க வச்சிடுங்க. அதை ஆஃப் பண்ணிட்டு வேற ரூம்ல வச்சிடுங்க. இப்படி பண்ணா உங்க பெட்ரூம் ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இல்லாம சூப்பரா இருக்கும். டிஜிட்டல் மினிமலிசம் ஒன்னும் 1985ல வாழ்றது இல்ல, டெக்னாலஜியை பிளான் பண்ணி யூஸ் பண்றது. உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லா இருக்கோ உங்க சாயங்காலத்துக்கு 3 முக்கியமான ஆப்ஸ் மட்டும் தேர்ந்தெடுங்க. மற்றது எல்லாமே டிஜிட்டல் இரைச்சல் தான். ஸ்கிரீன் பேரியர்ஸ்னு நான் சொல்ற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கும் உங்க ஸ்கிரீனுக்கும் நடுவுல ஒரு சின்ன தடுப்பை உருவாக்குறது தான் இதோட நோக்கம். உங்க ஃபோனுக்கு சார்ஜ் போடுற இடத்த கிச்சன்ல வைக்க ட்ரை பண்ணுங்க. உங்க லேப்டாப்பை ட்ராயர்ல வைங்க. உங்க போனுக்கு பதிலா அலாரம் கிளாக் யூஸ் பண்ணுங்க. இது சின்ன மாற்றமா தெரியலாம், ஆனா உங்க சாயங்காலத்துல ஒரு பாதுகாப்பை உருவாக்குறதுக்கு இது ரொம்ப முக்கியம். டெக்னாலஜி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், உங்களோட நேரத்தை திருடக்கூடாது. இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ற ரூல்ஸ் இல்ல, நீங்க விரும்புற சாயங்காலத்தை உருவாக்குறதுக்கான சாவி. பாடம் 3, மனநுட்பங்கள். இப்போ நம்ம டிவைஸை சரி செஞ்சாச்சு. அடுத்து நம்ம மனசை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளோட மனசு தான் நம்மளோட சாயங்காலத்தை கண்ட்ரோல் பண்ணுது. இது வெறும் ஒரு புத்தகத்துல படிச்ச விஷயம் இல்ல. என் வாழ்க்கையிலையும் நான் வேலை செஞ்ச நிறைய பேரோட வாழ்க்கையிலையும் நான் பார்த்த உண்மை. டிஜிட்டல் சன் செட் ரூல்ஸ் தான் மொபைல் ஸ்கிரீன்ஸ் பத்தி நான் நினைக்கிற விதத்தையே மாத்துச்சு. இதை கவனிங்க. டிஜிட்டல் வெளிச்சத்தையும் சூரிய ஒளியையும் உங்க மூளை கண்டுபிடிக்க முடியாது. நீங்க நைட் 12 மணி வரைக்கும் மொபைல் ஸ்கிரீனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க மூளை அது மத்தியானம்னு நினைக்கும். நீங்க எப்போ ஸ்கிரீனை பார்க்குறீங்கிறது முக்கியம் இல்ல, நீங்க அதிலிருந்து எப்படி மாறுறீங்கிறது தான் முக்கியம். கிரியேட்டிங் your evening sanctuary. இங்க தான் மாற்றம் நடக்க போகுதுன்னு உங்க மூளைக்கு சொல்லணும். லைட் இல்லாம சாஃப்டான துணி இருக்கிற அமைதியான கலர்களை பாருங்க. உங்க சுத்தி இருக்கிற இடமே உங்க மனசுக்கு ஒரு விஷயத்தை கிசுகிசுக்கும். ஃபியூச்சர் செல்ஃப் ஜேர்னலிங் ஒரு சூப்பரான டெக்னிக். ஒவ்வொரு சாயங்காலமும் உங்க மார்னிங் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கே ஒரு லெட்டர் எழுதுங்க. என்ன பண்ணணும்னு எழுதுறதுக்கு பதிலா நீங்க எப்படி ஃபீல் பண்ணணும்னு எழுதுங்க. உங்க மூளைக்கு அந்த உணர்வுகளுக்கான பாதையை மாத்தக்கூடிய சக்தி இருக்கு. பாடம் 4, சக்தி மேலாண்மை, அறிவாற்றல் மற்றும் உடல் தேர்வு முறை. Energy management, cognition and physical optimisation. உங்க மூளையையும் உடலையும் உங்க சாயங்காலத்துக்கான பவர் ஸ்டேஷனா நினைச்சுக்கோங்க. அதை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டா உங்க வேலை நேரத்துக்கு பிறகு நீங்க மாறலாம். முதல்ல உடற்பயிற்சி நொறுக்கு தீனி. நீங்க ரொம்ப டயர்டா இருக்கும்போது உங்களை எக்ஸர்சைஸ் பண்ண கம்பல் பண்ணிக்காதீங்க. அதுக்கு பதிலா சாயங்காலத்துல சின்னதா எக்ஸர்சைஸ் பண்ணுங்க. 30 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எந்திரிங்க. ஒரு நிமிஷம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்க. ஏதாவது வேலை செய்யும் போது ஜம்ப் பண்ணுங்க. அது எக்ஸர்சைஸ் இல்ல, அது உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கிறது. சாயங்கால எனர்ஜியை பத்தி நான் கவனிச்ச ஒரு விஷயம், அது ஒரு வளைகோட்டை ஃபாலோ பண்ணும். அது ஸ்ட்ரெயிட்டா இருக்காது. 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் உங்க எனர்ஜி குறையும். 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் திரும்பவும் அதிகமாகும். 9 மணிக்கு பிறகு தூங்குறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி கம்மியாகணும். இந்த வளைவோட ஒர்க் பண்றது தான் சிறந்தது. ஒரு எனர்ஜி ஆடிட் பண்ணி பாருங்க. உங்களை ஒரு சயின்டிஸ்டா நினைச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு உங்க எனர்ஜியை 1ல இருந்து 10 வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுதுங்க. நீங்க என்ன பண்றீங்க, என்ன சாப்பிடுறீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு எழுதுங்க. அப்போ சில விஷயங்கள் உங்களை டயர்டாக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும். இது ஒரு டிஸ்கவரி. அடுத்த கான்செப்ட் மைண்ட் எனர்ஜி கன்சர்வேஷன். உங்க மூளை ஒவ்வொரு நாளும் முடிவு எடுக்கிற சக்தியை இழக்குது. சோஷியல் மீடியால ஸ்க்ரோல் பண்றது உங்க மூளைக்கு ஜங்க் ஃபுட் மாதிரி. ஒரு நல்ல கான்வர்சேஷனோ கிரியேட்டிவான வேலையோ உங்க மூளைக்கு நியூட்ரிஷன் மாதிரி. பாடம் 5, ஒருங்கிணைப்பு உத்திகள், இன்டகிரேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ். உங்க லைஃப் ஒர்க் பிரிக்கிற ரிச்சுவல் ஒரு பாலம் மாதிரி யூஸ் ஆகும். நிறைய பேர் வேலையையும் வாழ்க்கையையும் பிரிக்கிற சுவரை எழுப்ப ட்ரை பண்றாங்க. அது பதற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்கு பதிலா நீங்க ஒரு பாலம் கட்டலாம். ஒரு 15 நிமிஷம் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்க ஒர்க் முறையில இருந்து விலகி லைஃப் ஸ்டைலுக்கு போகணும். எல்லைகளை பத்தின முக்கியமான விஷயம் சுவரை எழுப்புறது இல்ல. ஒரு நாய்க்குட்டியை பழக்கப்படுத்துறத பத்தி நினைச்சு பாருங்க. கண்டிப்பான ரூல்ஸை விட மென்மையான கைடன்ஸ் நல்லதுன்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதையே தான் நாங்க பண்றோம். உங்க வேலை உங்க ஈவினிங் டைம்ல என்டர் ஆக ட்ரை பண்ணா தடுக்காதீங்க. ஒரு நாய்க்குட்டிய அதோட படுக்கைக்கு திருப்பி அனுப்புற மாதிரி கவனிச்சு வாழ்க்கைய வாழுங்க. கடைசியா எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற முழு வாழ்க்கை ஒருங்கிணைப்பு கட்டமைப்புக்கு வர்றோம். உங்க ஈவினிங் உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதி இல்ல, அது உங்க வாழ்க்கையோட பேஸ்மெண்ட். ஒவ்வொரு ஈவினிங் ஆக்டிவிட்டியும் உங்க லைஃப்ல எனர்ஜியை உருவாக்குது, இல்லனா வடிகட்டுது. உங்களை உற்சாகப்படுத்துற ஆக்டிவிட்டிஸை செலக்ட் பண்றது தான் முக்கியம். உங்க மனசை உயர்த்துற இடங்களை உருவாக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பட்டனையும் தட்டுங்க. வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல உங்களை பார்க்கறேன்.